வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 1 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. ஆந்திர பிரதேசம் கரை கடந்து உள்ளே நகர்ந்த செயலிழந்த பகுதி, மோந்தாவின் செயலிழந்த பகுதி தற்பொழுது காற்று சுழற்சியாக அசாம் மேகாலயாவிலே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய 12 மணி நேரத்தில், அதாவது நாளை காலைக்குள் 2ஆம் தேதி நாம் அறிவித்தது போலவே முற்றிலுமாக செயலிழந்துவிடும். அதற்கு பிறகு அது மியான்மர் கரையோரம் சென்று மியான்மர் எல்லையோரம், சாரி உள் நிலப்பகுதியில் வடகிழக்கு மாநில அருணாச்சல பிரதேசம் தாண்டி சென்று முற்றிலுமாக செயலிழந்துவிடும் நாளை. அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக செயலிழந்து மண்டலமாகி இன்றைக்கு வெல் மார்க்டு லோ பிரஷராக மாறி இருக்கு. இது நாளைக்கு லோ பிரஷர் ஏரியாவாக குறைஞ்சி அதாவது தாழ்வு பகுதியாக குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா எல்லை பகுதியில் அது கடந்து அப்படியே செயலிழந்துடும். அதுவும் நாளைக்கு. அப்போ ரெண்டும் நாளைக்கு நவம்பர் 2 செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது போல் நிறைவடைஞ்சிடும். ரைட். புதிதாக மியான்மர் கரையை ஒட்டி ஒரு காற்று சுழற்சி வந்தடைந்திருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுவும் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாக கூட மாறலாம். அப்படி மாறும் பொழுது மியான்மர் மற்றும் வங்கதேச கரையை ஒட்டி சென்று செயலிழந்து அதுவும் தெற்கு நோக்கி வந்துடும். கரைக்கு சென்று தெற்கு நோக்கி செயலிழந்து வந்துடும். ஏன் அங்கே போய் அது தீவிரமடையுதுன்னா அங்கேயும் 30 டிகிரி டெம்பரேச்சர் இருக்கு. ஏற்கனவே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்விலிருந்து காற்று கலைந்து இதை பிக்கப் பண்ணிடும். அது செயலிழந்ததும் இது பிக்கப் ஆகும். இது பிக்கப் ஆகிறதுனால தான் அது செயலிழக்குது. மோன்தாவோட செயலிழந்த பகுதி பிக்கப் ஆகுது. ஆக இதுவும் செயலிழந்து அப்படியே தீவிரமடைஞ்சாலும் செயலிழந்து அப்படியே தமிழ்நாட்டு நெருக்கமாக கடலுக்கு வந்துடும். இதிலிருந்தே அந்தமான் கடற்பகுதி வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தெற்கு மத்திய வங்கக்கடல் வந்துடும். ஒரு காற்று சுழற்சியாக அப்படியே நீடிக்கும். அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து அப்படியே தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது, அரபிக்கடலுக்கும் போக போகுது. அடுத்த நிகழ்வு தான் வந்து தீவிரமடைய போகுது. நம்ம காலை அறிக்கையில் என்ன சொன்னோம்னா, ரெண்டு நிகழ்வு ஒன்றாக இணையும், அந்தமான் பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வும் இங்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றாக இணையும் எதிர்பார்த்தோம். ஆனால் முதலிலே இது குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கோ அல்லது தென் மாவட்ட வளிமண்டல வழியாக அரபிக்கடலுக்கோ செல்ல இருக்கிறது. ஆகையினால இதில் என்ன சிறப்பு தகவல்னா, சற்று மாறுதலோட கூடிய அறிக்கை என்னன்னா, முதல்ல உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி தென் மாவட்ட வளிமண்டலம் வழியாகவோ அல்லது குமரிக்கடல் வழியாகவோ அரபிக்கடல் போயிடும். அதுக்கு அடுத்த நிகழ்வு ஸ்ட்ராங்கான நிகழ்வாக வந்து 15ஆம் தேதிக்குள்ளர ஒரு வலுவான நிகழ்வாக வடகடலோரம் வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். சரி, நாளையிலிருந்து மழைப்பொழிவு நாம எதிர்பார்த்தோம் இல்லையா, அது எப்படி இருக்கும்? அது வெப்பச்சலன இடிமழை பொழிவு. நாளையிலிருந்து எதிர்பார்த்தது வெப்பச்சலன இடிமழை பொழிவு. 2ஆம் தேதி எங்க எதிர்பார்த்தோம்னா ஆந்திர எல்லையோரம் எதிர்பார்த்தோம். இன்றைக்கு எப்படி இருந்திருக்கும் வெப்பம்? கடும் வெப்பம் இருந்திருக்கும், உணர்ந்திருப்பீர்கள். காற்றோட அசைவே இருந்திருக்காது. புழுக்கம் கடுமையாக வியர்வை கொட்டி இருக்கும். ஒரு நிசப்தமான வானிலை. வெயில வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு தலைவலி ஏற்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா ஆக்சிஜனே பற்றாக்குறை. ஆக்சிஜனும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து விட்டது. கீழடுக்கிலே ஒரு குறைந்த அழுத்தமே ஏற்பட்டு விட்டது. இந்த குறைந்த அழுத்தம் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுத்த போகிறது நாளைக்கு. பாருங்க, ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி உருவாவதற்கான வெப்பம் அதிகரித்த ஆந்திர பிரதேச கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் ஒரு காற்று சுழற்சியுமா இருவேறு காற்று சுழற்சிகள் உருவாக போகுது. ஏற்கனவே மியான்மர் கரையிலிருந்து வந்து ஒரு தாழ்வு பகுதி வங்கதேசம் போய் மேற்கு வங்கம் வரைக்கும் போய் அப்புறமா செயலிழந்து வரப்போகுது. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியும் ஆந்திர கரையோர வளிமண்டலத்திலையும் ஒரு காற்று சுழற்சியும் மூன்று வரிசையாக நிற்க போகுது. இதனால என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய இமயமலை குளிர்காற்று தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடலுக்கு போகும், ஆந்திர பிரதேசம் வழியாக வங்கக்கடல் போகும், பிரித்தனுப்பப்படும். தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் வழியாக வடமேற்கு வெப்ப நீராவி குவிந்து இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. அதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதோட ஆயத்தமா இன்னைக்கே நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய எட்டுக்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய சீராவட்டம் அருகே இருக்கக்கூடிய ஈசனூரிலே மழை பொழிந்திருக்கிறது. சற்று முன் சற்று குறைவான பரப்பில் பெய்தாலும் வலுத்த மழையாக ஓடும் அளவிற்கு பெய்தோய்ந்தது ஈசனூரில். ஆக கிழக்கு கடற்கரை சாலையில், வேளாங்கண்ணி திருத்துறைப்பூண்டி சாலையில். ஆக இந்த நிலையில முன்கூட்டியே மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஆக நாளை எதிர்பார்க்கக்கூடிய மழை ஆந்திர எல்லையோரத்தில் திருவள்ளூரிலே இடி மழை பொழிவு தொடங்கும். மாலை தான். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். நாளை அதாவது 2ஆம் தேதி நவம்பர் 2 ஞாயிற்றுக்கிழமை மாலை அல்லது முன்னிரவிலே திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், கண்டிப்பா திருவள்ளூர் மாவட்டத்தில் தடா மற்றும் ஆரம்பாக்கம், அதனை ஒட்டியுள்ள ஊத்துக்கோட்டை, கும்மிடிப்பூண்டி இந்த பகுதியில், திருவேற்காடு இந்த பகுதியில் மழைப்பொழிவை நாளைக்கு கண்டிப்பா கொடுக்கும். மாலையில முன்னிரவில் எங்கே பெய்தாலும் அரை மணி நேரம் முடிஞ்சிச்சா நாளைய மழை முடிஞ்சிடும். அப்புறம் இன்னைக்கே ஈசனூர்ல பெஞ்சிருக்கா, அதே போல நாளைக்கு டெல்டாவின் ஓரிரு இடங்கள்ல மாலையில தான், மதியம் கிடையாது, மாலையில தான். அதே போல டெல்டா மட்டுமல்ல, அது மயிலாடுதுறையில, டெல்டாவில் மயிலாடுதுறை கூட இருக்கலாம் அல்லது நாகப்பட்டினம் இருக்கலாம். பெரும்பாலும் கடல் ஓரத்துல தான் இருக்கும். அது காரைக்காலில் கூட இருக்கலாம், அதே போல கடலூர்ல இருக்கலாம், புதுச்சேரியில் இருக்கலாம், விழுப்புரத்தில் இருக்கலாம். அதே போல ஓரிடங்கள்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இதை நாம விவசாயிகள் வந்து அறுவடை செய்தாலும் தானியங்களை உலர்த்தப்பட்டிருந்தாலும் நாளையிலிருந்து முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டும். அசால்ட்டா இருக்கக்கூடாது, மழை வரலாம். சரி, 3ஆம் தேதி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கூடுதல் பரப்பிலே வடமேற்கு வெப்ப நீராவி நல்ல பாரு, இரவுல குளிருங்க, இவ்வளவு வேர்க்குதுல இந்த மாலை நேரத்துல. அப்படியே ஏன் இந்த வேர்வை? வெப்பத்தால் காற்று லேசாயிடுச்சு, மேலடுக்கு போயிருச்சு, கீழடுக்குல ஒண்ணும் இல்லை, வெறும் எடை மிகுந்த காற்று மட்டும்தான் இருக்கும். எடை குறைந்த காற்றும் போயிட்டு மேல அதுல இருக்கக்கூடிய நீராவி, எல்லா காற்றுல இருக்கக்கூடிய நீராவியும் போயிட்டு இந்த காற்று நமக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அனல் காற்றாகத்தான் இருக்கும். இப்போ நம்ம உணர்ந்து கொண்டிருப்பது கர்நாடக பகுதியில் கர்நாடக ஆந்திர பகுதியில் வெப்பமடைந்து வருவதுதான். இனிமேல் வடமேற்கிலிருந்து வரும், மேற்கிலிருந்து ஒரு காற்று வந்து குளிர்விக்கும் நாளை. ஆகவே இந்த காற்று வெப்பமடைந்த காற்று என்பதன் காரணமாக இந்த அனலாக புழுக்கமாக இருக்கிறது. அப்படியே தலைகீழாக மாறிவிடும் குளிராக. ஆக இரவானதும் அங்கிருந்து குளிர்ந்த காற்றாக வரும், சூரியன் மறைந்துவிடும் என்பதனால. ஆக மீண்டும் பொழுது விடிந்ததும் வெப்பமடைந்த காற்றாக காலைக்கு மேல் வர தொடங்கும். மாலையில தான் பெரும்பாலும் மதியத்து மாலையில தான் கொஞ்சம் வெப்பமா அனலா கொஞ்சம் புழுக்கமா இருக்கும். காலை 10 மணிக்கு மேல தான். அது வரைக்கும் நள்ளிரவிலே அதிகாலையில நல்ல குளிரை கொடுக்கும். அதான் சொன்னேன் ஏற்கனவே, கிட்டத்தட்ட குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் ரொம்ப வேறுபாடு இருக்கும். அடுத்தபடியாக நாளை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வரும். நாளை மறுதினம், மன்னிக்கவும், நாளை வந்து திருவள்ளூர் சென்னை மட்டும்தான். நாளை மறுதினம் திங்கட்கிழமை 3ஆம் தேதி அப்படியே டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வரும். ஒருவேளை அன்னைக்கு 3ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் வராம அப்படியே அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கு புறமாகவே கடலூர் மாவட்டம் வழியாக வங்கக்கடலுக்கு போயிட்டுன்னு வச்சுங்களேன், 4ஆம் தேதி உறுதியாக வரும். 4ஆம் தேதி வரக்கூடிய மழை கோடியக்கரை முனையும் தாண்டி இலங்கைக்கும் போகும். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி வரைக்கும், அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி மற்றும் ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் மற்றும் அதிராம்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்ட பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 4ஆம் தேதி மாலை இரவு கொடுக்கும். அந்த மழை 4ஆம் தேதி மழை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல், திருச்சி மாவட்டத்திற்கும் கொடுக்கும். மாலை இரவு தான்.
மாலை இரவு தான். பகல்ல கடுமையான வெயில் இருக்கும், புழுக்கமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும். மாலையில இடி மின்னலுடன் வட மேற்கிலிருந்து, இப்ப திருச்சிக்கு மழை வரும்னா அது நாமக்கல்லேருந்து வரும், பெரம்பலூருக்கு மழை வரும்னா அது அந்த சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி பகுதியிலிருந்து வரும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வரும்னா அது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கோமிகணை பகுதியிலிருந்து, அந்த பக்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதியிலிருந்து வரும். அதே போல கள்ளக்குறிச்சிக்கு, அதாவது விழுப்புரத்துக்கு வருதுன்னா அது திருவண்ணாமலையிலிருந்து வரும். அதே போல தான் இருக்கும் மழைப்பொழிவு. இப்போ மயிலாடுதுறைக்கு வருதுன்னா அது கடலூர்லேருந்து வரும், கடலூரோட உள்பகுதி நெய்வேலி பகுதியிலிருந்து வரும். அப்படி ஆக இப்படித்தான் மழை வரும். வரக்கூடிய 5ஆம் தேதி தமிழ்நாட்டில் பரவலாக மழைப்பொழிவு. பரவலான எல்லா இடத்துக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்காது, எல்லா மாவட்டங்களுக்கும் நான் 5ஆம் தேதி மழை வாய்ப்பு. காரணம் என்னன்னா, நான் வலிமை பெற போகிறது இந்த வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருந்து. இந்த சுழற்சி அரபிக்கடலுக்கு போக போகுது அப்படியே. அதனால தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் மழைப்பொழிவை அதனை தொடர்ந்து கொடுக்கும். 5ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதுமே மாலை இரவு இடி மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் வெப்பச்சலன மழை தான். வளிமண்டல சுழற்சியோட பணி என்னன்னா, காற்று மேலெழும் பொழுது அதை குளிர்விப்பது தான். அதே நேரத்தில் மேற்கு திசை காற்று வந்து குவித்து கடலோரம் கூடுதலாக கொடுக்கும். அதுதான் வரக்கூடிய நாட்கள்ல. காலையில் இருக்காது மழை, மதியம் இருக்காது, மாலையில தான் அது ஆங்காங்கே தொடங்கும். இரவில் முன்னிரவில் நள்ளிரவில் தான் மழை பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக அதிகாலையில் ஒரு சில இடங்களில் கடலோரத்தில் இருக்கும், மீண்டும் வெயில் வந்துடும். இப்படித்தான். இப்படி 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். 8ஆம் தேதி புதிய நிகழ்வு வங்கக்கடலுக்கு வரும். இது அரபிக்கடலுக்கு போயிடும் இந்த வளிமண்டல சுழற்சி. அதனால அரபிக்கடல் போய் கேரள பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும், பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். 5ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கலாம். உடனே 5ஆம் தேதியிலிருந்து நிறைய எதிர்பார்த்துறாதீங்க. மக்காச்சோளம் விதைத்திருக்கீங்க, மக்காச்சோளத்திற்கு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கலாம் 5, 6, 7ல. அது கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் ஒன்றுன்னு சொல்லியிருக்கோம். 5, 6, 7, 8ல. அது வந்து ரொம்ப எதிர்பார்த்துறாதீங்க. உயிர் கொடுக்கும் மழைன்னு சொல்லலாம், நனைக்கும் மழை கொடுக்கும். அது ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நினைப்பு வச்சுங்க. அடுத்த நிகழ்வு தான் ஒரு வலிமையான நிகழ்வாக உருவாகும் போது தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை எல்லாமே காற்று சுழற்சி வெப்பச்சலனம் காரணமாக பெய்யக்கூடிய மழை. அதுக்கப்புறம் நிகழ்வு அந்தமான் பகுதியிலிருந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து அதுவும் கொஞ்சம் வட இலங்கையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட இலங்கையை ஒட்டி வந்து நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதும் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், தெற்கு ஆந்திரா, வட தமிழ்நாடு, வட உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே கொடுக்கும். 15ஆம் தேதி வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து அது விலகும். இதுல இன்னைக்கு என்ன சிறப்பு தகவல்னா, வரிசை கட்டிவிட்டது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆயத்தமாகிவிட்டது. ஏற்கனவே உருவானது போல் பெரும் புயலாக உருவாகாமல் ஒரு சாதாரண ஒரு மண்டலமாகவோ அல்லது சாதாரண மார்ஜின் புயல், பெரும் புயல்னா சிவியர் சைக்ளோனா அந்த மாநிலேயே உருவாயிடாம நேராக நெருங்கி வந்து தான் இனிமேல் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எங்கேயும் விலகி போய்விடாது. அதனால வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் தமிழ்நாட்டிற்கானது என்ற தகவல் தான் சிறப்பு தகவல். ஆகவே வரக்கூடிய 10லிருந்து 15ஆம் தேதிக்குள் ஒரு நிகழ்வும், 16 தேதி வரை இருக்கலாம், அது 17 வரைக்கும் கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்து ஒரு நிகழ்வு 26ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வும், 26 27க்கு மேல 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும். ஆக இம்மாத இறுதிக்குள் 3 நிகழ்வுகள் உயிர் பெற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதுதான் சிறப்பு தகவல். இதுல அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஊடுருவி அரபிக்கடலுக்கு போகும். அது முதல்ல புரிஞ்சுங்க. காற்று சுழற்சியே ஊடுருவி அரபிக்கடலுக்கு போகுதுன்னா அப்போ வலிமையான நிகழ்வு இருந்தால் எங்கே போகும்? அரபிக்கடலுக்கும் போகும். ஆகவே அரபிக்கடலில் இருந்த நிகழ்வு செயலிழந்து விட்டது. இனிமேல் அங்கே எந்த இடையூறும் இல்லை. வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டுக்கு வரும், பனிப்பொழிவு இருக்கும். அதனால மழை இல்லையே பனி வந்துட்டேன்னு நினைக்க கூடாது. ஏற்கனவே தடுத்து வச்சிருக்கு பனிப்பொழிவை. அந்த குளிருக்க வேண்டிய காற்றை இதுவரைக்கும் அரபிக்கடல்ல தற்பொழுது கரை கடக்கக்கூடிய நெருங்கி இருக்கக்கூடிய குஜராத் கரையோரம் நெருங்கி இருக்கக்கூடிய நிகழ்வு தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. இதனாலதான் இங்க பனி இல்லை. அந்த பனிப்பொழிவு வந்ததுனாலதான் அது தீவிரம் இல்லை. வெப்ப நீராவியை பெற்று தீவிரம் அடைந்திருந்தால் நல்ல பிக்கப் ஆயிருக்கும். அதனாலதான். ஆனா அந்த நிகழ்வு செயலிழந்த பிறகு வட இந்திய குளிரலை வரும், பனிப்பொழிவு இரவிலே இருக்கும், காலை இருக்கும். ஆனால் அது மாலையில இடிமழை பொழிவை கொடுக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் இரவிலே குளிர்ந்தும் பனிப்பொழிவும் காலையில் கொஞ்சம் விடியும் பொழுது கொஞ்சம் பனிப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் இருந்தாலும் அது வெயில் அதிகரிக்க செய்யும். அதாவது வளிமண்டல சுழற்சி குளிர்ந்த காற்றை, அதாவது குளிர்ந்த காற்றோடு இணைந்து இரவு நேரத்தில் அது பெருசாக அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஆனால் பகலில் உயரக்கூடிய அந்த வெப்பத்தால் லேசான நீராவியை அது மாலை இரவிலே மழைப்பொழிவை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மாலை இரவு மழைப்பொழிவு தொடர்ந்தியாக எல்லா நாட்களுக்கும் 3ஆம் தேதியிலிருந்து எல்லாம் படிப்படியாக உள்ளேயும் கிடைக்க, 5ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்டங்களுக்கும் 5, 6, 7, 8 எல்லா மாவட்டம் கிடைக்க அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரக்கூடிய 10, 8, 9 தேதிக்கு மேல் நெருங்கி வந்து 15 தேதிக்குள் ஒன்றும், 25க்குள் ஒன்றும், 5ஆம் தேதிக்கு நவம்பர் 5க்குள் ஒன்றும், டிசம்பர் 5க்குள் ஒன்றும், டிசம்பரிலே மேலும் மூன்றும், இப்படி ஜனவரியிலே மேலும் மூன்றும், இப்படி நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், நல்ல மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதையும், வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும், அரபிக்கடல் நகரும் எல்லா நிகழ்வும் என்பதையும், ஊடுருவி செல்லும் என்பதனால மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர கர்நாடக ஆந்திர பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். உடனடியாக நாளைய மழைப்பொழிவு அல்ல, மீண்டும் ஒரு முறை கேட்டு புரிந்து என்றைக்கு உங்களுக்கு என்பதை உணர்ந்து அதற்கேற்ற திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். மாலை இரவு மழை தான் 8ஆம் தேதி வரைக்கும். 2ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம், 3ஆம் தேதி வடகடலோரம் டெல்டா மற்றும் 4லிருந்து சற்று உள்ளே 5லிருந்து தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதையும் ஒதுக்குதலுடன் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.